Hello, hi friends, welcome to Kerala Thamizachi channel. Morning vlog பார்க்கலாம் வாங்க. நான் காலையில் எழுந்து குளித்து விளக்கு வச்சுட்டு தாங்க அடுத்த வேலையை நாங்கள் செய்வோம். காலையில் நாங்கள் எழுந்து குளித்து விளக்கு வச்சுட்டு, இன்றைக்கி ஸ்கூல் இல்லைங்க, பசங்களுக்கு காலாண்டு லீவ் விட்டுருக்காங்க, ஓணம் லீவு. அதனால் நாங்கள் 7 மணிக்கு பால் வாங்க தான் கிளம்பிட்டோங்க. இங்கேருந்து ஒரு 200 மீட்டர் நடந்து போனோம். போகிற வழியில் சில வீடியோங்களை நான் எடுக்கலான்னு தாங்க எடுத்திருக்கேன். வாங்க, இது லப்பர் தோட்டம். இங்கே அதிகமாக இருக்கிறது லப்பர் தோட்டம் தாங்க. அவங்க விவசாயம்ன்றது நம்ம போல் நெல்லோ கம்பு சோளம் அதை போலெல்லாம் இல்லைங்க. இங்கே நெல்லுன்றது எங்கேயோ அரிதாக இருக்கும். மற்ற நெல்லை தவிர வேறு பண்ணை இங்கே கண்டிப்பாக எதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. வாழை அந்த மாதிரி இருக்கும். இங்கே வந்துட்டு முந்திரியும் அதோட லப்பர் தோட்டம் தாங்க. இது என்னென்னா ஒரு காம்பவுண்டு சுவர் தாங்க. அது மேலே இருக்கிற புல் 6 மாதம் மழை பெய்யறதுனால. இங்கே பாருங்கள், இங்கிற இது ஒரு மலைவாழ் மக்களின் வீடு தாங்க. ஒவ்வொரு மக்களின் ஒரு வாழ்க்கை வித்தியாசமாக தாங்க இங்கே இருக்கும். இது மஞ்சள் கரிசலாங்கண்ணின்னு நம்ம ஊரில் சொல்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து பயன்படுத்துறது பூவை மட்டும்தாங்க பயன்படுத்துகிறாங்க. இலையே பயன்படுத்துகிறத நாங்கள் பார்க்கல. இங்கே ஓன டைமில் பூவை போடுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அடுத்து ஒரு செடியை காப்பிடுவாங்க. இது சொரியும் செடின்னு சொல்லுவாங்க. இது கையில் தட்டிட்டாவே பயங்கர சொரிச்சு கட்டி கட்டி ஆயிராங்க. இது வந்து இங்கே சில பேர் பொரியலாகவும் யூஸ் பண்ணுறாங்க. நல்லதுன்னு இது சுடு தண்ணியில் போட்டு காய்ச்சிட்டு இந்த அம்மா பாருங்கள், இந்த செடியை தாங்க பறித்து போடுறாங்க. ஏன் அம்மான்னு கேட்டேன். இது கை போகிற வழியில் போகிறவங்கள கை கால் தட்டினா சொரியும், நானே இந்த மாதிரி தொட்டுட்டு சொரிஞ்சுன்னு சொன்னாங்க. இங்கே பாருங்கள், செம்பருத்தி செடி. எல்லார் வீட்டானுங்க செம்பருத்தி செடி வச்சுருப்பாங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஹேர் பேக்குக்கு இவங்க யூஸ் பண்ணிக்கிறது. இதை இலையும் பூவும் செம்பருத்தி அரைச்சி தலையில் ஹேர் பேக்காக யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் எண்ணெய் காய்ச்சும் போதும் அந்த பூவை யூஸ் பண்ணுறாங்க. ஜூஸுக்கும் இங்கே யூஸ் பண்ணுறாங்க. அதிகமாக தலை ஹேர் பேக்கு தாங்க இங்கே யூஸ் ஆகுது. இது எல்லார் வீட்டானும் ஒரு நல்ல அழகான பூக்கள், எல்லா கலர் பூக்கும். அப்புறம் வயலட் பூ பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த பூ மட்டுமே இல்லைங்க, ஒவ்வொரு பூக்கும் நல்லாயிருக்கும். ஏன்னா அங்கே ஓண டைமில் இவங்க எல்லோரும் இப்போ இன்னுமே ஓணம் முடிஞ்சாலும் ஓணப்பூ போடுவாங்க. இன்னொரு மாதம் வரைக்கும் போடுன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அரிப்பூ. இங்கே சொல்கிறது நம்ம ஊரில் சொல்கிறது வந்துட்டு என்னது உளுமொழி பூன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து அரிப்பூன்னு சொல்லுவாங்க. மஞ்சள் கலர். இங்கே பாருங்கள், வீட்டுக்கு முன்னாடி செடி வச்சுருக்காங்க. ஒரு அம்மா தான் சொன்னாங்க, இது வந்து நல்லா பிரைட் ஆகுது இந்த பூ எடுன்னு சொன்னாங்க. இதுவும் எடுத்துகிட்டு அப்புறம் போனாங்க. இது மலைவாழ் மக்களின் ஒரு வீடு தாங்க. கவர்மெண்ட்டு கொடுக்குற வீடு மட்டும்தான் நம்ம மாதிரி ஃப்ளாட்டாக, மற்றது அவங்க கட்டுறதை வந்து வித்தியாசமாக நல்லா ஹைலைட்டாக தான் கட்டுவாங்க. இங்கே இதை பாருங்கள், சங்குப்பூ. நான் வந்து ஒரு பார்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், 4 அடுக்கு.
சூப்பராக இருந்துச்சுங்க, ரோஸ் மாதிரி இருந்துச்சு. இந்த பூவும் எடுத்துகிட்டு நானும் பால் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. வீட்டுக்கு வந்துட்டுருக்கிற வழி தாங்க இது. இதாங்க வீட்டு என்னை அடைஞ்சாச்சு. இனி போய் நம்ம டீ வைக்கலாம். லீவுன்றதுனால இவங்க ரெண்டு பேரும் இன்றைக்கி ஃப்ரீயாக தூங்கிட்டுன்ட்டு இவங்கள வந்து நான் டிஸ்டர்ப் பண்ணலைங்க. இனி டீ வச்சு குடிச்சிட்டு அடுத்து என்ன பார்க்கலாம் வாங்க. காலையில் இவ்வளோ கொஞ்சம் ஒரு 7 நிமிஷம் தாங்க, அதிகம்லாம் நான் வீடியோ எடுக்கலை. அடுத்து நானும் செம்பருத்தி செடிங்க வச்சுருக்கேன். அதாவது நம்ம ஊர் இது என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பூவே மறந்தா மேரி கோல்டு செம்பருத்தி, அதாவது செண்டு மல்லி. இது மஞ்சள் கலர், நல்ல மஞ்சளான ஒரு பூ தாங்க. இது வந்து நான் வச்ச செடியில் விதை வந்து விழுந்து முளைச்சிருந்தாங்க. நாம் வைக்கிற செடி வந்து பூ அதிகமாக வைக்காத, அதான் தானாக வர செடி அதிகமாக பூ வைக்கன்னு சொல்லுவாங்க. மாதிரி நிறைய பூங்க. நான் ஓணத்துக்கு இந்த பூ தாங்க எனக்கு யூஸ் ஆச்சு. இங்கே வந்து அதிகமாக நான் என்ன தண்ணி ஊற்றுறேன்னு சொன்னால், நம்ம டீ வைக்கிற தண்ணி இருக்குங்க இல்லையா, அந்த தண்ணி தாங்க அங்கே ஊற்றுவோம். நான் வெளியே வந்துட்டு அந்த தண்ணி தாங்க. இது எஃபெக்ட் தான் இவ்வளோ வந்து பூக்கிறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்குது. நானும் பால் வச்சுட்டுங்க டீ தான் வச்சு குடிக்க போகிறோம். அடுத்து வயநாடு இவங்க டூரு போயிருந்தாங்க நேற்று. வயநாட்டிலேருந்து எடுத்த ஒரு காய் தாங்க. வேறு எதுவுமே எங்களுக்கு வாங்கிட்டு வரல. டூர் போயிட்டு இதுதான் இட்டு வந்தாங்க. எல்லாமே இங்கே கிடைக்கும், ஆனால் இந்த காய் இங்கே கிடைக்காது. இது வந்து பாக்கு அடக்கான்னு சொல்லுவாங்க இங்கே. இது வந்து இப்போ நல்லா மணமாக வாசனை இருக்கும், மேலே ஒரு ஃப்ரூட்ஸ் மாதிரியே வாசனைங்க இது. நானும் உடச்சி பார்க்கல, நான் உடச்சிட்டும் ஒரு வீடியோ போகிறேன். அவ்வளோ கட்டியாக இருந்துச்சு. இங்கே சாதாரண நம்ம பாக்கு காயில் வெள்ளையாக இருக்கும், இந்த காய் வந்து உள்ளே பிளாக்காக இருக்குது. இந்த ரெண்டு கலர் காயையும் அப்புறம் காப்பி குரு தாங்க, காப்பி கொட்டை இது கொஞ்சம் எடுத்து வந்துருந்தாங்க. இந்த காப்பி கொட்டை பாருங்கள், இது தாங்க காய். இந்த டைம் ஆனபோது எல்லாம் காப்பி பறிச்சிடுவாங்க. இது ட்ரை ஆனது. இது வந்து காப்பி கொட்டைங்க. மேலே இருக்கிற தோலெல்லாம் அடர்த்தி எடுத்துகிட்டு இது மாதிரி இவங்க உணர்த்தி வச்சு வறுத்து பிடிக்கிறதுங்க. இது கேரளாவில் நானும் பார்க்கல, ஆனால் வந்து நான் கொடகு கூறுகுன்னு சொல்லுவாங்க, கொடகு அங்கே பார்த்துருக்கேன். அங்கே வந்து கம்பெனியும் இருக்குது. நானும் இதை பார்த்தா டீ வச்சு எடுத்தாச்சுங்க. இனி நாங்கள் மேலே போகலாம். மார்னிங்கில் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் சூரியனும் இயற்கை காட்சியும். இந்த குருவிங்க இல்லையா, அங்கே வந்து அதிகமாக மரங்கள் தான் இருக்கிறதுனால குருவிங்கெல்லாம் இருந்துட்டு காலையில் சத்தம் போடுறது கேட்கறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இங்கே வந்து மேக்ஸிமம் ரிசார்ட் மாதிரி தாங்க இருக்கும். கேரளா ரிசார்ட்டு வயநாடுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த கிளைமேட்டு தாங்க இங்கேயும். எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு சூப்பரான மரங்கள். இங்கே பக்கம் பக்கமே வீடு இருக்கும், ஆனால் வந்து அடுத்து யாருக்கும் அவ்வளோ தெரியாது. ஏன்னு சொன்னால் எல்லார் வீட்டையும் மரங்கள் தாங்க மறைச்சின்னு இருக்கும். பார்க்குறதுக்கே அந்த மரங்கள் அழகாக வானளாவிய மரங்கள் போல் அழகாக இருக்கும். நான் என் நம்ம ஊர்லேருந்து வந்து இங்கே பார்க்கும்போது இந்த மரங்களை பார்த்துட்டு நானே அதிசயப்பட்டிருக்கேன். ஏன்னா அங்கே பார்க்க பார்க்க ஒன்றும் அவ்வளோ தெரியாது, புதுசாக வந்து பார்க்குறவங்களுக்கு அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். இதுதாங்க நிறைய பேர் வந்துட்டு இந்த மாதிரி கேரளத்துக்கு டூரு ரிசோர்ட்டெல்லாம் இங்கே வந்து அழகாக இருக்கும். இதாங்க இந்த மிளகு செடி. அதான் ஒரு தேங்காய் மரத்தில் தாங்க எங்களுக்கு நாங்கள் ஏற்றி வச்சுருக்கோம். நாங்கள் வர்றதுக்கு முன்னவே இருந்தது இது. எல்லார் வீட்டும் சைடில் தாங்க கிணறு இருக்கும். வீட்டுக்கு ஒரு கிணறு இருக்குங்க. நம்ம மாதிரி இல்லை, எல்லார் வீட்டுக்கும் ஒரு கிணறு இருக்கும். யார் வீட்டுக்கு தண்ணிக்கெல்லாம் யாரும் எதுக்கும் அவ்வளோ போக மாட்டாங்க. அவங்கவுங்க வீட்டில் இருக்கிறத தான் அதிகமாக இவங்க யூஸ் பண்ணிக்குவாங்க. யார் வீட்டுக்கு கடன் வாங்கலாம் இங்கே போக மாட்டாங்க. மரங்க பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். மரங்கள் மட்டுமே இல்லை, எல்லா செடிகளும். இங்கே தேங்காய் மரம் அதிகமாக இருக்கும். தேங்காய் யூஸ் பண்ணுவாங்க. தினமும் நானே வந்து ஒரு தேங்காய் யூஸ் பண்ண வேண்டியிருக்கு. இங்கே தேங்காய் வச்சு தாங்க அதிகம் ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க எல்லாத்துக்கும் புட்டு. இங்கே நம்ம ஊரில் வேலியாக யூஸ் பண்ண செடி தாங்க இது. இங்கே வந்து கீரை, அதாவது அயன் சக்தி வைட்டமின் சி அதிகமாக உள்ளது இந்த கீரைன்னு சொல்கிறாங்க. கேரளத்தில் கீரையின் ராஜாவு இந்த செடி தாங்க சொல்கிறாங்க. நம்ம ஊரில் நாங்கள் படிக்கும் போதும் வேலி தாங்க பார்த்துருக்கோம். வீட்டுக்கு வேலியாக தான் இது போடுறத பார்த்தேன். இங்கே வந்து என்னென்னா கீரையாக பயன்படுத்துகிறாங்க. ஒரு அம்மா தாங்க இந்த கீரை தான், இந்த கீரை ரொம்ப நல்லதம்மா, இது வீட்டு மொழின்னு இவங்க உடச்சி கொடுத்த செடிங்க. எங்கே பார்த்தாலும் இது நம்ம உடச்சாவே பால் வரும். இது அதிகமாக வளரல, இன்னும் கொஞ்சம் வளரட்டும், அப்புறம் தான் நாங்கள் கீரையாக நான் பறித்து செய்ய போகிறேங்க. அவங்க வீட்டாண்ட பறிச்ச கீரை வச்சு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இதே போல் வயலட் கலரு வெல்வெட்டும். இதுதாங்க எங்கள் வீடும் எங்கள் சூழ்நிலையும். ஒரு காட்டில் வாழும் ஒரு வாழ்க்கை அவ்வளோ பச்சையாக இயற்கையானது. பிடிச்சிருந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.